Guess the picture. Welcome to our channel. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த கேமில் திரையில் ரெண்டு படங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். ரெண்டு படங்களையும் இணைத்து நீங்கள் விடையளிக்கணும். ஒவ்வொரு கேள்விக்கும் 10 வினாடி. கேள்வி 1. விடை பொங்கல். கேள்வி 2. விடை தீபாவளி. கேள்வி 3. விடை புத்தாண்டு. கேள்வி 4. விடை பரதநாட்டியம். கேள்வி 5. விடை கர்நாடிக். கேள்வி 6. விடை ஹாலிவுட். கேள்வி 7. விடை ராஜராஜ சோழன். கேள்வி 8. விடை கம்பர். கேள்வி 9. விடை திருவள்ளுவர். கேள்வி 10. விடை கட்டபொம்மன். நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக விடை கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.